ஹலோ ஹலோ, கேக்குதுங்களா என்றவாறே அவசர அவசரமாய் வீட்டை விட்டு வெளியே வந்தார் ரகுநாதன். எப்போது போன் வந்தாலும் இதே ஓட்டம்தான். அவர் வீட்டிற்குள் மொபைல் சிக்னல்கள் வரும், ஆனால் வராது என்று கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருந்தன. ரப்பர் ஸ்டாம்புகள் செய்து கொடுக்கும் கடை வைத்திருந்தார் ரகுநாதன். வருமானம் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. அவரது மகனுக்கு வங்கியில் வேலை கிடைத்து ஒரு வருடம் ஆகிறது. கடையில ஏன்பா கஷ்டப்படுற, இவ்வளவு நாள் சிரமப்பட்டுட்ட, இனியாவது ரிலாக்ஸா இருக்கலாமேப்பா என்று மகன் எவ்வளவோ சொல்லியும் முடியவே முடியாது என்று மறுத்துவிட்டார் ரகுநாதன். தன் கடை மீது அவ்வளவு பிரியம். அவருக்கும் அவரது குடும்பத்திற்கும் 27 வருடங்களாக படியளக்கும் சாமி அல்லவா. ரகுநாதனின் வீட்டின் முன்புறம் கொஞ்சம் காலியிடம் இருந்தது. கொஞ்சம் என்று சொல்வது சரியாக இருக்காது. அந்த காலியிடம் அவரது வீட்டை விட பெரியதாகவே இருந்தது. காலி இடத்திற்கு முன் சாலையை ஒட்டி அவரது ரப்பர் ஸ்டாம்ப் கடை, கணபதி ரப்பர் ஸ்டாம்ப்ஸ். ஹலோ சொல்லிக்கொண்டே கடைக்கு அருகே வந்துவிட்டார் ரகுநாதன். அங்குதான் மொபைல் சிக்னல் கிடைக்கும். காலையில கட்டாயம் கொடுத்துருவேன் சார் என்று ஒரு கஸ்டமருக்கு உறுதி சொன்னார். இந்த போன் வருவதற்கு சற்று முன்னர் தான் கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்றிருந்தார் அவர். மீண்டும் சட்டரை தூக்கி கடையை திறந்தார். ஏற்கனவே டிசைன் செய்து வைத்திருந்த அந்த ரப்பர் ஸ்டாம்பை பிலிம் ஷீட்டில் பிரிண்ட் செய்தார். பிரிண்டர் படுத்தியது. கொஞ்ச நாளாகவே இதே சிக்கல்தான். அதை மாற்றிவிட முடிவு செய்திருந்தார். அதற்காக தனியாக பணம் சேர்த்து கொண்டிருந்தார். பிலிமை பாலிமர் மிஷினில் வைத்து ரப்பர் ஸ்டாம்பை செய்து முடித்தார். சிறிய சைஸ் பிரவுன் கவர் ஒன்றை எடுத்தார். அதன் மேல் இப்போது செய்த ரப்பர் ஸ்டாம்பின் இம்ப்ரெஷன் வைத்தார். விளக்கொளியில் வைத்து எழுத்தெண்ணி படித்தார். எல்லாமும் சரியாக இருந்தது. அதே கவருக்குள் ஸ்டாம்பை வைத்து ஸ்டாப்லர் அடித்தார். மீண்டும் செல்போன் அடித்தது. கடையில் இருப்பதால் அவசரமாய் சிக்னலுக்காக எழுந்து வெளியே ஓட தேவையில்லை. இந்த நினைப்பே அவருக்கு சந்தோஷமாக இருந்தது. யாருங்க என ரகுநாதன் கேட்டு முடிக்கும் முன்னரே பதில் வந்தது. சார், நாங்க ஆகாஷ் டவர் மேனேஜ்மெண்ட் கம்பெனியிலிருந்து பேசுறோம். உற்சாகமாக இருந்தது அந்த இளைஞனின் குரல். என்ன விஷயமுங்க, ரப்பர் ஸ்டாம்ப் எதுவும் செய்யணுமா என்று யதார்த்தமாக கேட்டார் ரகுநாதன். இல்ல சார், நாங்க அதை விட ஒரு பெரிய பிசினஸ் விஷயமா கால் பண்றோம். அதை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் விளக்கமா பேசணும் என்றது மறுமுனை. சொல்லுங்க தம்பி, ரகுநாதன் கேட்க குரல் தொடர்ந்தது. ரகுநாதன் சார், நாங்க செல்போன் கம்பெனிகளுக்கு டவர் செட் பண்ற பிசினஸ்ல இருக்கோம். உங்க ஏரியாவுல டவர் வைக்க ஒரு நல்ல ஆஃபர் இருக்கு சார். ஆமா தம்பி, என் வீட்லயும் போன் சிக்னல் கிடைக்காது. நல்ல விஷயம்தான். ஆனா என்கிட்ட எதுக்கு இத பத்தி பேசுறீங்க? நான் ரப்பர் ஸ்டாம்ப் பண்ற கடை தான் தம்பி வச்சிருக்கேன். நம்பர் எதுவும் மாத்தி கால் பண்ணிட்டீங்களா? ரகுநாதன் அக்கறையாக கேட்டார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞன் லேசாக சிரித்தான். சார், ரப்பர் ஸ்டாம்பை மறந்துடுங்க. நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க சார் என ரகுநாதனின் ஆர்வத்தை தூண்டினான் இளைஞன். கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன், சொல்லுங்க தம்பி. ரகுநாதன் என்னவாக இருக்கும் என்ற சிந்தனைகளை மனதில் ஓட்டிக்கொண்டே சொன்னார். சார், உங்க வீட்டுக்கும் கடைக்கும் நடுவுல இருக்கிற காலி இடத்துல நாங்க மொபைல் டவர் வைக்க பிளான் பண்ணிருக்கோம். நீங்க அனுமதி தந்தா. ஐயோ தம்பி, அப்ப என் இடத்த சர்க்கார் எடுத்துக்கிட போறாங்களா என்று படபடப்பாக கேட்டார் ரகுநாதன். இல்ல சார், கட்டாயமா இல்ல. இது ஒரு பிரைவேட் ப்ராஜெக்ட். இதுக்கும் சர்க்காருக்கும் நேரடியா எந்த சம்பந்தமும் கிடையாது சார் என ஆசுவாசப்படுத்தினான் இளைஞன். தம்பி, தனியாருக்கா இருந்தாலும் என் இடத்த நான் விக்கிற மாதிரி இல்ல தம்பி, நீங்க போனை வைங்க மெல்லிய கோபத்துடன் சொன்னார் ரகுநாதன்.
சார், நீங்க உங்க இடத்தை யாருக்கும் விற்க தேவையில்லை, எங்களுக்கு வாடகைக்கு கொடுத்தா போதும். காலி இடத்துக்கு எவ்வளவு வாடகை கொடுத்துட போறீங்க? ஏளனமாய் கேட்டார் ரகுநாதன். சார், உங்களுக்கு நல்ல ஆஃபர் வச்சிருக்கோம். ஒரு மாசத்துக்கு 50,000 தரோம் சார். தூண்டிலை கவனமாக இறக்கினான் இளைஞன். ரகுநாதன் அவன் சொன்ன தொகையை கேட்டு குஷியானாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. சற்றே அவநம்பிக்கையான குரலில், உண்மையாத்தான் சொல்றீங்களா என்றார். நீங்க சம்மதிச்சா இது நடக்கும் சார். சில ஃபார்மாலிட்டிஸ் மட்டும் இருக்கும், அவ்வளவுதான். நான் என்ன பண்ணணும் தம்பி? முழுதாக அந்த திட்டத்தை நம்பிவிட்டார் ரகுநாதன். சார், முதல்ல உங்க இடத்தை நாங்க சர்வே பண்ணுவோம். உங்க ஆளுங்க இங்க வந்து பண்ணுவாங்களா? எப்ப வருவாங்க? காலி இடத்தின் மூலம் வரப்போகும் இந்த வருமானத்தை இழந்து விடக் கூடாது என்று உறுதியாக இருந்தார் ரகுநாதன். ரகுநாதன் சார், 2 பிளான் இருக்கு. ஒன்னு மேனுவல் சர்வே, நீங்க சொல்ற மாதிரி ஆளுங்க நேர்ல வந்து பண்றது. இன்னொன்னு இப்ப வந்திருக்க லேட்டஸ்ட் டெக்னிக் சேட்டலைட் சர்வே. ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எங்க கம்பெனியில இருக்கு. பெரிய நிறுவனம் தான் இவர்கள், தன் மனதில் உறுதிப்படுத்திக் கொண்டார் ரகுநாதன். இளைஞன் தொடர்ந்தான். சார், இப்ப உங்க போனுக்கு ஒரு SMS வரும். நீங்க ஜஸ்ட் எஸ் அப்படின்னு மட்டும் பதில் அனுப்புங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ள உங்களை இன்னும் அதிக தகவலோட நாங்க கான்டாக்ட் பண்றோம். நம்பிக்கையுடன் சொல்லி அழைப்பை துண்டித்தான் இளைஞன். அவன் சொன்னது போலவே குறுஞ்செய்தி வந்தது. என்ன எழுதியிருக்கிறது என்று தெளிவாக படிக்காமலேயே எஸ் என்று அனுப்பி வைத்தார் ரகுநாதன். மெயின் சுவிட்சை ஆஃப் செய்து சட்டரை இறக்கினார். தன் வீட்டின் முன்னிருக்கும் காலி இடத்தை புதிதாக பார்ப்பது போல பார்த்தார். என்னவென்றே தெரியாமல் சிதைந்து போன சாமான்கள் மட்டுமே அங்கிருந்தன. இந்த இடம் தனக்கு மாதா மாதம் 50,000 சம்பாதித்து தரப்போகிறது என்று எண்ணி எண்ணி மகிழ்ந்தார் ரகுநாதன். எல்லாமும் சுமூகமாக முடியும் வரை இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்தார். அந்த இடத்தில் புதிய மொபைல் டவர் இருந்தது. வீட்டின் சோபாவில் அமர்ந்து போன் பேசிக் கொண்டிருந்தார் ரகுநாதன். தெளிவாக கேட்டது. சிக்னல் சிக்கல் விலகியது. ஆனந்தமாக இருந்தது. ரகுநாதனின் கனவில் இந்த காட்சிகள் நீண்ட நேரம் தொடர்ந்தன. அவர்களின் போனுக்காக காத்திருந்தார் ரகுநாதன். வழக்கத்தை விட சீக்கிரமே கடையை திறந்திருந்தார். வீட்டிற்குள் சிக்னல் இல்லாமல் போனை மிஸ் செய்து விடக்கூடாது என்பதால் இந்த ஏற்பாடு. சொன்னபடியே கால் செய்தார்கள். அதே இளைஞனே பேசினான். ரகுநாதன் சார், உங்க சர்வே முடிஞ்சிடுச்சு. சேட்டலைட் மூலமாவே பண்ணிட்டாங்க. ஃப்ரீக்குவன்சி எல்லாம் பக்காவா இருக்கு சார். அவன் கடைசியில் சொன்ன சமாச்சாரங்கள் ரகுநாதனுக்கு புரியவில்லை. ஆனால் ஏதோ நல்ல செய்தி என்று மட்டும் புரிந்து கொண்டார். ரொம்ப சந்தோஷம் தம்பி, அடுத்து என இழுத்தார் ரகுநாதன். சார், மொபைல் டவர் எங்க இன்ஸ்டால் செய்யணும்னாலும் பர்மிஷன் வாங்கணும் மினிஸ்ட்ரியில. இடம் உங்களதுனால நீங்க தான் அப்ளை செய்யணும் சார் என்ற திட்டத்தின் அடுத்த கட்டத்திற்கு ரகுநாதனை இழுத்தான் இளைஞன். ஆனா இந்த சங்கதியெல்லாம் எனக்கு அவ்வளவோ தெரியாதே தம்பி. ரகுநாதன் தயங்கினார். சார், நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. நாங்க வாட்ஸ்அப்ல ஒரு ஃபார்ம் அனுப்புவோம். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் மட்டும் போட்டு எங்களுக்கு அனுப்பினா போதும். அப்ப சரி தம்பி, அனுப்புங்க. தான் கையெழுத்து மட்டும்தான் போட வேண்டும் என்பது ரகுநாதனுக்கு புரிந்தது. சார், இன்னொரு சின்ன ஃபார்மாலிட்டி. இந்த பெர்மிஷன் ஃபார்முக்கு ஃபீஸ் இருக்கு சார்.
25,000 ரூபாய். இந்த அமௌண்ட்டை நீங்க கட்டணும். நான் எப்படி தம்பி இதுல பணம் கட்டி? ரகுநாதன் குழப்பமாக சொன்னார். தூண்டிலை விட்டு மீன் விலகுவதை கண்ட இளைஞன் சுதாரித்துக் கொண்டான். சார், உங்களோட லக்கு, இப்போ ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. இந்த பணத்தை நாங்க ஃபர்ஸ்ட் மந்த் ரெண்டோட சேர்த்து கொடுத்துடுவோம் சார். அதனால தைரியமா கட்டுங்க. இந்த ஆஃபர் இன்னைக்கு கூட முடியுது. ரகுநாதனுக்கு மாதா மாதம் 50,000 வரப்போகிறது என்கிற ஆசை மற்றவை அனைத்துமே மறைத்தது. இதை எப்படியும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தீர்மானித்தார். சரி தம்பி, ஃபார்ம் அனுப்புங்க, பணம் எப்படி கட்டணும்னு சொல்லுங்க. கச்சிதமாக தூண்டில் புழுவே கவ்வியது மீன். சார், உங்களுக்கு ஒரு QR code அனுப்புறேன், அதை ஸ்கேன் பண்ணி கட்டிடுங்க. ஃபார்ம் வந்தது. ஸ்கேன் செய்ய கோடும் வந்தது. புதிய பிரிண்டர் வாங்குவதற்காக வைத்திருந்த பணத்தை இந்த மொபைல் டவர் மோசடி கும்பலுக்கு அனுப்பி வைத்தார். அதன் பின் என்ன, சில வாரங்கள் வரை டவர் வைக்க வருவார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தார் ரகுநாதன். ஆள் வைத்து இடத்தை சுத்தப்படுத்தி வைத்திருந்தார். எந்த விதத்திலும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. வசீகரமான வாடகை என்று அவர்கள் சொன்னதை நம்பி தான் பணம் இழந்தது ரகுநாதனுக்கு புரிந்தது. வழக்கம் போல அவருக்கு டவர் கிடைக்கவில்லை. மொபைல் டவர் வைத்து வாடகை தருகிறோம் என்று ஏமாற்றுவதே இம்மோசடி. இந்தியாவின் பல்வேறு நகரங்களிலும் இந்த மோசடி நிகழ்த்தப்பட்டுள்ளது. காலி இடத்தில் மொட்டை மாடியில் டவர் வைத்துக் கொள்ளலாம் என சொல்லி சகட்டு மேனிக்கு ஏமாற்றியுள்ளார்கள். சிலர் லட்சக்கணக்கில் ஏமாந்துள்ளனர். இப்படியான அழைப்பு உங்களுக்கு வந்தால் எக்காரணம் கொண்டும் பணம் கட்டாதீர்கள். சேட்டலைட் சர்வே போன்ற தொழில்நுட்ப ஜால வார்த்தைகளை நம்பிவிடாதீர்கள். முறையான நிறுவனங்கள் ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பில் இது போன்ற முடிவுகளை எடுப்பதில்லை. போலி அழைப்புகளை நம்பி நிரப்பப்படாத படிவங்களில் எப்பொழுதும் கையெழுத்து போட்டு அனுப்பக்கூடாது. இவையெல்லாம் நம்மில் மிக பலருக்கு தெரியும் தான். ஆனாலும் சைபர் கிரைம் கும்பல்களின் வார்த்தை சுழலில் சிக்கும் போது அறிவை ஆசை மறைத்து விடுவதுதான் பிரச்சனை. அத்தனைக்கும் ஆசைப்படாதீர்கள். ஒரு சிறுவன் தனது சைக்கிளை வேகமாக ஓட்டிச் சென்றான். எதிர்பாராத விதமாக சுவற்றில் மோதி கீழே விழுந்து விட்டான். சைக்கிள் உடைந்து போயிருந்தது. அவன் கோபமாக மிகவும் சோகமாக ஆதரவற்றவனாக உணர்ந்தான். வயதான மெக்கானிக்கிடம் சைக்கிளை எடுத்து சென்றான். என் உடைந்த சைக்கிளை சரி செய்ய எவ்வளவு ஆகும் என்று கேட்டான். இது மூன்றாவது முறையாக உடைந்திருக்கிறது. இது எனக்கு மிகவும் விலை மதிப்பற்றது என்றான். பழைய மெக்கானிக் சிறிது நேரம் சைக்கிளை பரிசோதித்துவிட்டு, இது மோசமாக சேதமடைந்துள்ளது, சரி செய்ய 2500 ரூபாய் செலவாகும். இருப்பினும் ஒரு புதிய மிதிவண்டி வாங்க 4000 ரூபாய் தான் செலவாகும். எனவே ஒரு பழைய மிதிவண்டியை சரி செய்ய 2500 ரூபாய் செலவிடுவதற்கு பதிலாக நீங்கள் 4000 ரூபாய்க்கு புதிய ஒன்றை வாங்கலாம் என்றார். சிறுவன் கருத்து வேறுபாட்டால் வேண்டாம் என தலையசைத்து, இல்லை, என் சைக்கிள் பழுது பார்க்கப்பட வேண்டும், என்னால் இதை விட்டுவிட முடியாது, இது சேதமடைந்துள்ளது என்ற உண்மையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை சரி செய்ய நான் உங்களுக்கு 2500 ரூபாய் தருகிறேன் என்று கூறினான். சைக்கிள் மெக்கானிக் அதிக நேரம் எடுத்துக்கொண்டு அந்த சைக்கிளை சரி செய்தார். பின்னர் அந்த சிறுவன் அவருக்கு 2500 ரூபாய் கொடுத்து அவனது சைக்கிளில் ஏறி சென்றான். இருப்பினும் அடுத்த நாள் சிறுவன் தனது சைக்கிள் மீண்டும் உடைந்து விட்டதாக கூறி பழைய மெக்கானிக்கிடம் திரும்பினான். சோகத்துடனும் சோர்வுடனும் அதை மீண்டும் சரி செய்ய எவ்வளவு செலவாகும் என்று கேட்டான். முதியவர் சத்தமாக 1500 ரூபாய் ஆகும். இருப்பினும் உன் சைக்கிள் பழையது மற்றும் பலவீனமானது. மேலும் எதிர்காலத்தில் அதிக பிரச்சனைகளை அது உருவாக்கக்கூடும். அதற்கு பதிலாக 4000 ரூபாய் கொடுத்து புதிய ஒன்றை வாங்குவதுதானே நல்லது என்றார். எனக்கு புதிய ஒன்று வேண்டாம், நீங்கள் அதை சரி செய்ய நான் 1500 ரூபாயை செலுத்துகிறேன் என்று கூறினான். வயதான மெக்கானிக் உடைந்த சைக்கிளை மீண்டும் சரி செய்தார். அந்த சிறுவன் பணம் கொடுத்துவிட்டு சைக்கிளை எடுத்து சென்று விட்டான். 3 நாட்களுக்கு பிறகு சிறுவன் தனது சைக்கிள் மீண்டும் உடைந்து விட்டதால் பழைய மெக்கானிக்கிடம் திரும்பி சென்றான். விரக்தியுடனும் மனச்சோர்வுடனும் மீண்டும் சைக்கிளை சரி செய்ய என்னிடம் பணம் இல்லை, ஒரு ரூபாய் கூட இல்லை என்று அழுதான். முதியவர் தோளை குலுக்கி, நீ 4000 ரூபாய்க்கு ஒரு புதிய மிதிவண்டியை வாங்க மறுத்து விட்டாய். இருப்பினும் நீ இந்த குப்பையை சரி செய்ய உண்மையில் 4000க்கும் மேற்பட்ட ரூபாயை செலவழித்து விட்டாய். எவ்வளவு அற்புதம்! வாழ்க்கையும் அப்படித்தான் என்று நினைக்கிறேன். மாற்ற முடியாத விஷயங்களை மாற்றவும் சரி செய்யவும் நாம் நிறைய முயற்சி செய்கிறோம். அதற்காக அதிக நேரத்தையும் செலவிடுகிறோம். யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்வதை விட்டுவிட்டு முன்னோக்கி செல்வதற்கு பதிலாக நாம் எப்போதும் பிரச்சனைகளை ஒன்றாக இணைத்து நம் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களை கட்டுப்படுத்த விரும்புகிறோம். இது உண்மையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம். எவ்வளவு சீக்கிரம் கற்றுக்கொள்கிறோமோ அவ்வளவு நல்லது. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மற்றும் உங்கள் கனவுகளை அடைய உதவும். உங்களால் ஒவ்வொரு பிரச்சனையையும் சரி செய்யவோ தீர்க்கவோ முடியாது. மேலும் அடிக்கடி அவ்வாறு செய்ய முயற்சிப்பது விஷயங்களை மேலும் மோசமாக்குகிறது. சில நேரங்களில் நீங்கள் உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே நடந்ததை விட்டுவிட்டு புதிய விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஆமாம், புதிய விஷயங்கள் ஒரு புதிய சைக்கிள் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.